ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ராஜெக்ட், இது ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு. அதாவது மருமகன் வந்து ஏடிஎம் மிஷின் செஞ்சு கேட்டாப்புல. ஏடிஎம்மில் வந்து டெபாசிட் பணம் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஏடிஎம் கார்டு போட்டோன்னே பணம் வெளியே வர மாதிரி அப்படி நேச்சுரலாக அதில் எப்படி மிஷின் எப்படி ஒர்க் ஆகுமோ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து செட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். என்னென்ன இதுன்னு சொல்லி நம்ம ஒர்க்கில் இருந்தனால அதை வீடியோ எடுக்க முடியல. எப்படி செஞ்சுருக்கிறேன், எப்படி அடுத்து இது பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னா, ஏ ஃபோர் ஷீட் இருக்குல்ல, அதிலே கலர் ஷீட்டு, நம்மளுக்கு என்ன கலர் தேவையோ அதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கு வெட்டுறதுக்குள்ள சிஸ்ஸர் ஒன்று எடுத்துக்கணும். அடுத்து ஃபெவிக்கால் ஒன்று எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணுறதுக்கு, அதாவது அட்டைப்பெட்டி இருக்குல்ல, கார்ட்டூன் அட்டைப்பெட்டி, அந்த அட்டைப்பெட்டியில் தான் நம்ம செஞ்சு அது சைஸ் படியே வெட்டி இந்த கத்தியால் வெட்டிட்டு நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு அளவு எடுக்கிறதுக்கு தேவையான ஸ்கேலு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கரு நம்ம லைனிங் பண்ணுறதுக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா பணம் ஐநூறுரூவா. இதை பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் தாள், மிஷினுக்கு நம்ம பணம் போடுறதுக்கு டெபாசிட்டுக்கு. இதுகிட்ட நம்மள்ட்ட நூறுரூவாலேருந்து ரெண்டாயிரரூவா தாள் வரையும் இருக்குது நம்ம கடையில். அடுத்து பார்த்திங்கன்னா ஹெச்டபிள்யூ பேட்ரி. அடுத்து இதுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி பின்னு இருக்குது நம்மள்ட்ட. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மோட்ரு, அடுத்து ஒயர் ஒன்று எடுத்துக்கணும். அது எல்லாத்தையும் கரெக்டாக இதில் வந்து ஃபிட் பண்ணி அந்த ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒயரை மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணாமல் அதுக்கு இடையில வந்து ஒரு குண்டு ஊசி இல்லாட்டி ஒரு கம்பி மாதிரி கட்டு கம்பி மாதிரி செட் பண்ணி அதை வந்து ஏடிஎம் மிஷினு இருக்குது பார்த்தீங்களா, அதை காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு உள்ளே தெரியுது பார்த்தீங்களா குண்டு ஊசி மாதிரி, அது ரெண்டு சைடும் சேர்த்து வச்சுருக்கோம் கீழேருந்து குத்தி. அது எப்படின்னா இந்த ஏடிஎம் மிஷின் கட்டுற பார்த்தீங்களா, இது இருக்குது பார்த்தீங்களா, இது ஏடிஎம் கார்டு. அந்த முனையில் பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி வச்சுருப்பேன், இரும்பு மாதிரி வச்சுருப்பேன். இந்த தெரியுது பார்த்தீங்களா ஸ்டீலு. அது போய் என்ன பண்ணோன்னே நம்ம இதில் போய் உள்ளே விட்டோன்னே ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளை வந்து அந்த கேஷ்லேருந்து நம்மளுக்கு பணம் வரும். ஏடிஎம் மிஷின் எல்லாத்தையும் முழுசாக காட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஏடிஎம் மிஷினு. நம்ம முன்னாடியே செட் பண்ணிட்டோம். அது ப்ராஜெக்ட் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. அது தண்ணி இதில் பட்டு கலர் பேட் ஆகிடுச்சு. அதோடைய கலரு மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எப்படின்னு காட்டுறேன் பார்த்தீங்க. மேலே பார்த்தீங்கன்னா டெபாசிட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம பணத்தை போடுறோம். ஐநூறுரூவா தாள் உள்ளே நல்லா விழுகிற மாதிரி போட்டு நம்மள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷினு, ஏடிஎம் கார்டு சொருகிறதுக்கு இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போடுறோம்.
போட்டேன்டா பார்த்தீங்களா, பணம் வந்து வெளியே வந்துருச்சு. மறுபடியும் நான் போட்டு காட்டுறேன். நம்ம வந்து பணத்தை வந்து மேலே டெபாசிட் பண்ணுறோம். ஐநூறுரூவாவை டெபாசிட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஏடிஎம் கார்டு, அதாவது ஆசிக் ரஹ்மான் மீமிசல் A T M card S B I bank பார்த்திங்கன்னா நம்ம ஏடிஎம் கார்டை போடுவோம். ஏடிஎம் கார்டை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா பணம் உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இது மாதிரி நம்ம வந்து அடுத்த ப்ராஜெக்ட் இருக்குது. அடுத்து செடிகள் மாதிரி உள்ளது. உங்களுக்கு வந்து அதையும் எப்படி போடுறோங்கிறது செய்கிறோங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம இது கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம இதில் வந்து வரும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க.
இது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அது கலர் பேடாகிடுச்சு, தண்ணியில் போட்டு இதாகிடுச்சுன்னு. நம்ம ரெடி பண்ணிட்டோம் புதுசாகவே. மேலே பேப்பரை ஒட்டி இதாக நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏடிஎம் மிஷின் மாதிரியே நல்லா ஒரிஜினலாக தெரியுதா, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் புதிய புதிய அப்டேட் அப்பப்போ வரும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு வந்து அடிக்கடி அப்டேட்டில் வரும். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம்.